கடன் கேட்கும்போது பல முறை ஃபோன் அடிப்பாங்க. கடன் கேட்டு கடன் வாங்கிய பிறகு கடன் கொடுத்தவன் பல முறை ஃபோன் அடிப்பான். அதில் ஒரு சலிப்பு இருக்குது பாருங்க. கடன் வாங்கினவங்க இவன் ஏன் இவன் வேற சும்மா தொண தொணன்னு ஃபோன் அடிச்சிட்டு இருக்கான். கடன் கொடுத்தவனுக்கு தான் பணத்தோட அருமை தெரியும், திரும்பி வருமான்னு. ஆனால் கடன் வாங்கினவன் இருக்கான் பார்த்தீங்களா, கடன் வாங்கினதுக்கப்புறம் ஒரு புன்னகை இருக்கும் பாருங்க. இவன் வேற ஃபோன் அடிச்சுட்டே இருக்கான், என்னமோ இவன் அவனுக்கு கடன் கொடுத்த மாதிரி. ஆனால் கடனை கொடுத்து பார்த்துட்டு அந்த பணம் வருமா வருமானு எதிர்பார்க்குற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது பாருங்க. அது கடன் கொடுத்தவனுக்கு தாங்க தெரியும், அது எல்லாருக்கும் தெரியாது. ஆனால் கடன் கொடுத்தவன் திருப்பி பணம் வருமானு எதிர்பார்த்துட்டு இருப்பான். கடன் வாங்கினவன் கொடுப்போம் அப்படின்று அலட்சியமாக அவன் மனசுக்குள்ளே நினைக்கிறது அவன் மேலே இருக்க ஒரு நம்பிக்கையை அவன் இழந்துட்டான்னு தான் அர்த்தம். ஆனால் அது அவனுக்கு தெரியாது. திருப்பி மீண்டும் ஒரு சூழ்நிலை வந்து கடன் கேட்கும்போது தான் தெரியும் இவனோட மதிப்பு என்ன அங்கே உருவாக்கி வச்சிருக்கான்னு.